Hello friends, welcome to Lukshiga Samayal. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லுக்ஷிகா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான காராமணி குழம்பு எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு பாத்திரத்தில் 200 கிராம் அளவுக்கு காராமணி எடுத்துக்கிறேங்க. இது ஒரு கப் அளவுக்கு இருக்குது. காராமணியை சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துட்டு ஊற விட்டுடலாங்க. ஒரு 6 மணி போல் ஊறட்டும். இப்போ தட்டு போட்டு ஊற விட்டுடலாம். இப்போ 6 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ஊறிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், காராமணி எல்லாம் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ தண்ணி வடிகட்டிட்டு நம்ம காராமணியை ஒரு குக்கரில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ காராமணியை குக்கரில் மாற்றியாச்சுங்க. மாற்றிட்டு ஒரு 3 பெரிய சைஸ் தக்காளி எடுத்துருக்கேன். அதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. எடுத்த 200 கிராம் காராமணிக்கு இந்த காரத்தூள் கரெக்டாக இருக்கும். இப்போ 1 டீஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். காராமணி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து மூடி போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு 3 விசிலுக்கு விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ அதுக்குள்ளே நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம் குழம்புக்கு. மிக்சி ஜாரில் அரை முடி தேங்காய் சேர்த்துருக்கேன். கூடவே அரை டீஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். நல்ல டேஸ்ட்டுக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக இருந்தால் போதுங்க. இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ குக்கர்லேயும் 3 விசில் வந்துருச்சுங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ப்ரெஷர் இறங்கிடுச்சு. பாருங்கள், காராமணியெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. 3 விசில் விட்டால் கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப விட்டால் ரொம்ப குழஞ்சி வந்துடும். இப்போ இதை ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சிடலாம். ஒரு கொதி வரட்டும். இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கூடவே தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேம்லேயே இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதி வரட்டோங்க. அப்போ தான் அந்த மசாலா வாடெல்லாம் போகும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். வேறு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ தாளிப்புக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் உளுந்த பருப்பு, கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும்.
இப்போ பாருங்கள், வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். குழம்ப வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சாச்சுங்க. நம்ம தாளிப்பை குழம்போட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட காராமணி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Lukshiga Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.